தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது, அது என்ன பெரிய கஷ்டம் அப்படின்னா, எல்லாருக்குமே சின்ன சின்னதா ஏதாவது ஒரு கஷ்டம் ஒவ்வொரு நாளும் வரதா செய்யும். நாம எதிர்பார்க்காத ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நம்ம தகச்சு போய் நிப்போம் இல்லையா? எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு காலகட்டம் வரும். சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, திடீர்னு வேலை போயிடுச்சுமா, என்ன பண்றதுன்னு தெரியல. திடீர்னு வேலை போயிடுச்சுன்னா வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், எவ்வளவோ செலவுகள் இருக்கும். அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செலவுகளை எப்படி சமாளிக்கிறது? நிறைய பேர் சொல்லுவாங்க, வேலை போயிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, திடீர்னு உடம்புல ஒரு நோய் வந்துருச்சு, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதாவது திடீர்னு ஒரு பெரிய கஷ்டம் வந்தா என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம தகச்சு போய் நிப்போம்ல. எந்த சாமியை கும்பிடுறது, என்ன பண்றது, எந்த கோவிலுக்கு போறது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏதாவது உங்க வாழ்க்கையில வந்ததுன்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய அப்பர் சுவாமிகளுடைய பதிகத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயமாக ஒரு வழி கிடைக்கும். அப்பர் சுவாமிகளை மன்னன் எவ்வளவோ கஷ்டப்படுத்தினான், கல்லுல கட்டி கடல்ல போட்டான். அவர் பயப்படவே இல்லை. ஏன்? எப்படியும் சிவபெருமான் இந்த துன்பத்திலிருந்து என்னை காப்பாற்றி தருவான் அவர் நம்பினார். அவர் பாடினார், சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. ரொம்ப அழகான பதிகம் அப்பர் சுவாமிகள் பாடினார். கல்லுல கட்டி கடல்ல போட்டா கூட பயம் இல்லை. ஏன்? எனக்கு துணையாக இருப்பது, நமக்கு துணையாக இருப்பது நமச்சிவாயம்னு பாடினார். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. இந்த பதிகத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட சொல்லுங்க. ஏன்னா நான் நிறைய சொற்பொழிவுகளுக்கு போற இடங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, அம்மா திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, திடீர்னு இப்படி நடந்துருச்சு, நாங்க என்ன பண்ண போறோம்னு தெரியல, ரொம்ப தகைச்சு போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு மனசுல ஒரு பெரிய சஞ்சலம், முடிவெடுக்க முடியாம திணறிட்டு இருக்கும்போது இந்த பதிகத்தை சொல்லுங்கள். முதல்ல மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். நான் என்ன பண்ண போறது, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு நம்ம தவிச்சிட்டு இருக்கும்போது தொடர்ந்து இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. நமச்சிவாய பதிகம்னே பேரு இதுக்கு. முதல்ல மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்தது நமக்கு வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை சொல்லுங்கள், நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.